மாதிரி வாங்க, விண்வெளி மாதிரி சேட்டலைட் செயற்கைகள் எப்படி எப்படி இருக்கு பாருங்க. ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, எத்தனை கருவிகள் இருந்திருக்கு பாருங்க. ஆப்பிள், பாஸ்கர், ஆரியப்பட்டா, முதல் முதல் Aryabhata, Bhaskara, Apple, Rohini, I R S ஒன்று, இதெல்லாம் இந்தியா அனுப்பிச்ச ராக்கெட்ஸ். இதெல்லாம் சேட்டலைட் செயற்கைக்கோள்கள் எல்லாமே. போலாம், அடுத்தது போகலாம். இவர் இந்த விஸ்வரேசையா டெக்னாலஜியில் மியூசியத்தில் பணியாளர் இருந்தார். இவர் கற்றுக்கிட்டு இருக்கார் நீர் மருத்துவ எதிர்கால சித்தராக வர போகிறார். திருமணம் ஆகாதவர். ரைட், ரொம்ப சௌகரியமாக போச்சு.